வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆலோசனை கூட்டத்தின் மூலமாக அதிமுகவுக்குள் வரும் ஓபிஎஸ் சசிகலா அதிர்ச்சியில் இபிஎஸ்ஆ, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நேற்றைய தினம் சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்திருக்கிறது ஆலோசனை கூட்டம். பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நல்லா நடந்து முடிந்திருக்கிறது. அங்கே என்ன பேசியிருக்காருன்னா முக்கிய புள்ளிகள், முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி குறித்து தான் வந்து அதிகப்படியான தகவல்களை பேசியிருக்கிறார்கள். அதிமுக என்ற கட்சி எப்படி இருந்த கட்சி, எப்படியாப்பட்ட கட்சி, எப்பெரும் மாபெரும் தலைவர்கள் தொண்டாற்றி பணியாற்றி களப்பணியாற்றி மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதம் கொள்ளும் வகையில் வந்து பொதுமக்களிடையே கொண்டு சேர்த்த கட்சி தான் அதிமுக கட்சி. அப்பேற்பட்ட கட்சியில் தலைமை என்ற ஒரு பதவியை பற்றி கைப்பற்றி கொண்டு பொதுச் செயலாளரும் ஆகிவிட்டு எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்து கொண்டு தற்பொழுது அதிமுகவை தொடர்ந்து தொடர்ந்து தோல்வி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அது இபிஎஸ் தான். அந்த அளவிற்கு அவருடைய தலைமை நிர்வாகம் சரியில்லாமல் போய் கொண்டிருக்கிறது என்று அப்படி இப்படி என்று பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து கொண்டிருந்தார்கள் அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தில். அதன் பிறகு பலவிதமான விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது கூட வந்து இந்த தோல்வி அடைந்த பிறகு கூட வந்து திருந்தாமல் செய்ததையே திருப்பி திருப்பி செய்து கொண்டிருக்கிறார். அதிமுகவில் சீனியர் நிர்வாகிகள், முக்கிய புள்ளிகள் என பலரும் ஒரு சிலரெல்லாம் வந்து அதிமுக ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் தான் அனைத்தும் சிறப்பாக செய்ய செயல்படும் செயல்பட்டு கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாலும் கூட தற்பொழுது அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கிறாராம் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தின் எதிராக எடப்பாடி பழனிசாமி. ஏனென்றால் தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தலைமை தற்பொழுது மாற்றப்பட வேண்டும், பொதுச் செயலாளராக சசிகலா அவர்கள் வரப்போகிறார் என்று அவர் ஒரு பக்கம் சொல்ல, அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் செயல்பட்டால் அதிமுக சிறப்பாக போகும். ஏனென்றால் ஆட்சியின் காலத்தில் இருவரும் இணைந்து செயல்பட்டார்கள். அப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அப்பொழுது அனைத்தையுமே சிறப்பாக ஒன்னொன்னுத்தையும் கணித்து புரிந்து தெரிந்து அறிந்து செய்யக்கூடியவர் தான் ஓ பன்னீர்செல்வம். அதனால் தான் அம்மா அவர்களை எந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்து அவரை மூன்று முறை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார்கள் என்றால் சும்மா இல்லைங்க, அவரும் ஒரு பெரிய தலைவர் தான் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ குத்து குறித்து புகழும் இபிஎஸ்ஐ குறித்து குற்றச்சாட்டுகளையும் அடுக்கடுக்காக முன்வைத்தார்கள் நம்முடைய ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் கண்டிப்பாக அதிரடியாக அதிமுகவுக்குள் வருவார். அதிமுகவை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதே என்று சிறந்த தத்துவத்தை எடுத்த ஓபிஎஸ் கண்டிப்பாக அதிமுகவை கூடிய விரைவில் காப்பாற்றுவார். தொண்டர்களை கவலை வேண்டாம், கடைகோடி தொண்டர்களும் அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்களும் உடன் பிறப்புகளும் யாரும் கவலை கொள்ள வேண்டாம். கூடிய விரைவில் எங்கள் தலைவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருவார், வந்து அனைத்தையும் தட்டி தூக்க போகிறார். அதன் பிறகு சசிகலா அவர்களும் பெருமிதம் வரப்போகிறார்கள். இவர்கள் இருவரும் மூலமாக அதிமுக தலைமைக்கு செயல்பட போகிறது. அதன் பிறகுதான் ஒட்டுமொத்த ஆட்டமும் மெயின் கேமே அப்பொழுதுதான் இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தின் மூலமாகவே தெரிகிறது இவர்கள் கூடிய விரைவில் அதிமுகவுக்குள் வரப்போகிறார்கள். அதற்கான காலமும் நேரமும் கனிந்து விட்டது. காலம் கனிந்து சேவல் கூவும் என்று கூறுவார்கள். அதற்கான நேரமும் வந்து விட்டது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.